நம்ம நாளெல்லாம் ஒரு நாள் இந்த மாதிரி இடத்துல வந்து வாழ முடியுமா அப்படின்னு கொஞ்சம் செங்குத்தாக. வணக்கங்க மக்களே. கோத்தகிரி மலை சரிவில் வாழ்ந்துட்டு இருக்கிற குறும்பாஸ் பழங்குடியின மக்கள் எப்படி காட்டில் தேன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட வந்து நம்ம தேன் எடுத்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நீங்கள் தேன் எடுத்து கொடுங்கன்னா நாங்கள் அதை அப்படியே வீடியோவாக பதிவு செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட நாள் வந்து அவங்களும் தேன் எடுக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. நமக்கு ஃபோன் பண்ணி பார்த்துருக்காங்க. நம்ம நாட் ரீச்சபிளாக இருந்திருக்கிறாங்க. ரொம்ப நேரம் கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. நம்ம நெட்வொர்க் கிடைக்காதனால அவங்களே போய் தேன் எடுத்துகிட்டு நமக்கு ஒரு வீடியோவை எடுத்து நமக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தேன் எடுத்துகிட்டு வந்து ஒரு 2-3 நாள் கழித்து நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நான் உங்களுக்கு கூப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு not reachable இருந்தது, அதனால் நாங்களே எடுத்துட்டோம், அதை ஒரு சின்ன ஃபுட்டேஜாக வந்து எடுத்துருக்கிறோம், வந்து வாங்கிக்கங்கன்னாங்க. நம்மளும் அன்றைக்கி அங்கே போய் அவங்கள முன்னாடி கோத்தகிரிக்கு மெயினில் வர சொல்லி ஃபுட்டேஜ் வந்து காப்பி பண்ணிக்கலாம்னு சொல்லி ஃபோன்லேருந்து ஃபோனுக்கு மாற்றுற மாதிரி இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா அவங்க ஃபோன்லேருந்து மாறவே இல்லை. வேறு ஆப்ஷன் இல்லாமல் திரும்பி வந்துட்டு மறுபடியும் லேப்டாப் எடுத்துகிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு வர சொன்னாங்க. அந்த இடத்துக்கு போகிறத பெரிய ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்க்காக இருந்ததுங்க. நீங்கள் அப்படியே வீடியோவில் பாருங்கள், ரொம்ப டீப்பான ஒரு ஏரியாவில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு அவங்ககிட்ட கொஞ்சம் ஃபுட்டேஜ் வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் தேனும் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்திருந்தோம். நம்ம அன்றைக்கி அங்கே இருந்திருந்தோம்னா கேமராவோட ஆங்கிள் பொசிஷன் எல்லாம் வேறு மாதிரி வச்சு எடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி முறையில் வீடியோ வந்து எடுத்து நமக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அதை தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ஏரியாவில் ரெகுலராக வந்து போகிற சில யானைகள்லாம் இருக்குங்க. அந்த யானைகளோட வீடியோவும் நமக்கு வந்து சின்ன கிளிப்பாக வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதை ஆட் பண்ணுறேன். அவங்க இடத்துக்கு போகும்போது ஒரு வித்தியாசமான ஒரு பாம்பை வந்து நான் பார்த்தேங்க. அந்த பாம்பையும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன பாம்புன்னு எனக்கு தெரியல. பார்த்துட்டு அது என்ன பாம்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இடத்துக்கு போகிற வழி எப்படி இருக்குன்னு வீடியோவில் வந்து ஒரு சின்ன ஃபுட்டேஜாக ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் அவங்க எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எப்படி வாழ்க்கை முறையில் இருக்குங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இந்த தேன் எடுக்கிறது கொஞ்சம் அனிமல் ஃபுட்டேஜஸ் எல்லாம் பாருங்கள்.
நேச்சுரலாகவே இருக்குங்க. அதாவதுங்க இவங்க வந்து தேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி சில சம்பிரதாயம் சடங்குகள்லாம் இருக்குங்க. அதெல்லாமே வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து தேன் எடுக்கிறது மட்டும்தான் வீடியோவை வந்து எடுத்துருக்குறாங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக அவங்க சாமி கும்பிட்றதுலேருந்து அவங்க படையல் வச்சு சில வழிமுறைகள்லாம் இருக்குங்க. வழிபாடு வழிமுறைகள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தெளிவாக வந்து காட்டுறேங்க. இப்போ அவங்க கொடுத்தது இவ்வளோ தான் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் எப்படி அவங்க கஷ்டப்பட்டு மலையில் ஏறி எடுக்கிறாங்கன்னு. இதுதான் வந்து ஒரிஜினல் தேனுங்க. அவங்ககிட்ட மறுபடியும் நம்ம வந்து கேட்டிருக்கோம், இன்னொரு தடவை வந்து எங்களுக்கு தேன் எடுக்கிற கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் க்ளியராக வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் ஆகுங்களாமா கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த முறை நம்ம அவங்க கூட போனால் தெளிவாக வந்து ஒரு கேமராவை அவங்களோட நெத்தியில் வச்சு அனுப்பிச்சிடலாம். இன்னொரு கேமராவை நம்ம கையில் வச்சு இன்னொரு கேமராவை ஜூம் பண்ணி 3 கேமரா வச்சு தெளிவான ஃபுட்டேஜ் அனுப்புகிறேங்க. அந்த மக்கள்கிட்ட இருக்கிற ஃபோனில் வச்சு அவங்க வந்து நமக்கு அனுப்பணுங்கிறக்காக அவங்க ஏதோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்குறாங்க. ஆனால் நல்லா தான் இருக்குங்க. ஷேக் இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டி மாதிரி தான் இருக்குது. தெளிவாக தெரியும். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆனால் கீழேயும் வீடு இருக்குது. மக்கள் சவுண்டு கேட்குதுங்க. நம்ம நாளெல்லாம் ஒரு நாள் இந்த மாதிரி இடத்துல வந்து வாழ முடியுமா அப்படின்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். என்ன சஜு?
இல்ல, ஆட்கள் சவுண்டெல்லாம் அந்த பக்கம் தான் கேக்குது.
ஆ,
இந்த பக்கம் தான் சொன்னாங்க அவங்க.
அதாவது ஏறி இறங்கிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னா மறுபடியும் மேலே ஏறணும்.
சரவணாங்க எப்படி போறதுன்னா ஆஃப் பண்ணி வச்சிருக்கா, கரண்ட் ஆஃப் பண்ணியிருக்கா.
ஏன் சஜு? சுற்றி பெஞ்சு தான்.
தேன் இருக்கா இல்லையா? ஆ?
ஏய், பூச்சி பூச்சி பூச்சி.
ಒಂದು ಪಕ್ಕ ಕಣ್ಣಕ್ಕೆ ಒಂದು ಪಕ್ಕ ಈ ಪಕ್ಕದ್ದು ಅದು.
அந்த
सीता सीता।
वहाँ पर अति रंदवार है, वहाँ पर एक है।
और है का?
हाँ, इसे मोटा है, इसे मोटा है इतना।
ये यार यो मनिका के बोल बा।
इतना साफ जगह है, कहता कि सांप सांप। हाँ, बंडी बंद है।